Welcome to Sethupathi Talks. இன்னைக்கு நாம் யாரை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மத போதகர்னு சொல்லலாம், இல்லை அவர் ஒரு டிஜே பாடகர்னு சொல்லலாம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆம், John Jebaraj அவர்களை பற்றி தான். இன்னைக்கு அவருடைய போக்சோ ஆக்டை பற்றி தான் இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக பெரிய ஃபயராக போய் பேசிகிட்டு இருக்கு. என்னடா போக்சோ ஆக்டை பெரிய ஃபயர்னு சொல்கிறீங்க? ஆமாம், ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த John Jebaraj பார்த்தீங்கன்னா தான் ஒரு 17 வயசு பிள்ளையும் 14 வயசு பிள்ளையும் பள்ளி குழந்தைகள் தான் அவங்க. அந்த குழந்தைகளை ஏதோ ஒரு ரீதியாக ஈர்த்துக்கிறார். அந்த குழந்தைகளை இப்போ வன்புணர்ச்சியில் ஈடுபட்டு அந்த பெண் குழந்தைகளின் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கியிருக்கார் இந்த John Jebaraj. ஒரு கோயிலுக்கு உதாரணமாக நம்ம சர்ச்சுக்கு எதுக்காக போகிறோம்? சர்ச் என்பது ஒரு வழிபாட்டுக்கு இருக்கக்கூடிய தலம். அந்த தலத்தில் மௌனமாக போய் நாம் கடவுளை கும்பிட்டு மெழுகுவர்த்தி ஏற்றிட்டு வருவோம். ஆனால் அந்த கோயிலையே என்ன பண்ணிடுறார் நம்மளால் டிஜே பாடல் தலமாக மாற்றி 500 இல்லை 1000 இல்லைன்னு சொல்லி மக்களையும் இளைஞர்களையும் பெண் குழந்தைகளையும் பெண் பிள்ளைகளையும் ஆண்களையும் எல்லா இளைஞர்களையும் ஆட விட்டு ஒரே ஜாலி பண்ணி வை பண்ணிடுறாரு. அந்த அளவுக்கு இவர் என்ன பண்றாரு, தன்னை முன்னிலைப்படுத்திக்கக்கூடிய ஒரு மத போதகராக இருக்கார். குறிப்பாக அவரை பற்றி ஒரு விஷயத்த சொல்லணும்னா, ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் போய் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே போய் தன்னை வந்து எப்படி பண்ணிக்குவாருன்னா, நான்லாம் வந்து காஸ்ட்லியானவர், என்னை எல்லாம் வந்து இந்த பஸ்ஸில் வர வைக்க ட்ரெயினில் வர வைக்கிறான்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி அங்கங்கே இருக்கக்கூடிய திருச்சபையில் ஃப்ளைட்டில் போய் இறங்குறது, ஹெலிகாப்டரில் போய் இறங்குறது, BMW ஆடியில் போய் ஜபம் பண்ணிட்டு இருந்தார். குறிப்பாக இவருடைய கவர்ச்சியால் பாட்டு பாடும் திறனால் அங்கே இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கெல்லாம் ஈர்க்கப்பட்டுறார் இவர். பெரிய மத போதகர்கள், மற்ற மத போதகர், மற்ற திருச்சபை சார்ந்தவங்களை எல்லாம் விமர்சனம் செய்வார். அவன் கிடக்கிறான் பூமர், அவன் கிடக்கிறான் கிழட்டு பையன். யாரா இந்த John Jebarajன்னு பார்த்தோம்னா, கோவை மாவட்டத்தில் கிராஸ்கட் ரோட்டில் கிங்ஸ் ஜென்ரேஷன் சர்ச் என்கின்ற ஒரு சபையை வச்சு நடத்திட்டு வராரு. அதனுடைய பாஸ்டா இல்லை ஃபாதரா அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியல, இருந்தாலும் எல்லாமாவும் இருப்பாருன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ இந்த அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் போக்சோ ஆக்டில் பதிவு பண்ணி அவரை தொலாவிட்டு இருக்காங்க. இதில் குறிப்பாக என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலியிலேருந்து அவரை கூப்பிட்டு வராங்களாமா, தாராபுரத்தில் வச்சு அவர் மறைஞ்சிடறாரு. எப்பட்றா அப்படின்னு பார்த்தோம்னா சிந்திக்க வேண்டிய விஷயமா இருக்குது. தேவனால் எல்லாம் கூடும் சொல்லி தேவனால் எல்லாம் கூடும் சொல்லுவார். ஒருவேளை தேவன் மறைச்சிட்டாரா அப்படின்னு தெரியல. இதே தேவன் நம்மளை மறைச்சிருந்தாருன்னா அப்படி பண்ண வைக்க மாட்டாரு. நீ பண்ண தவறுக்கு, நீ செய்த தவறுக்கு நீ கண்டிப்பாக தண்டனை அனுபவிக்கணும்னு சொல்லியிருப்பார். ஒருவேளை சாத்தான் மறைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு இந்து தர்மத்தில் இந்து மதத்தில் இது போன்ற ஒரு விஷயங்கள் நடந்துட்டா இது ஊதி பெருசு பண்ணி என்னென்னமோ பேசிடுவாங்க. ஆனால் இன்னைக்கு John Jebaraj விஷயத்தில் அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்களே அதை மூடி மறைக்க பார்க்குறாங்க. அந்த பெண் குழந்தைகளின் வாழ்வு போனாலும் பரவாயில்ல, தன்னுடைய மத போதகருக்கு எந்த விதமான ஒரு கெட்ட பெயர் வந்துவிடக்கூடாது, தன் மதத்திற்கு கெட்ட பெயர் வந்துவிடக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளவு கட்டுப்படுத்தி இந்த விஷயத்தை அப்படியே மூடி மறைக்க விரும்புவாங்க. நம்மளும் அதை பற்றி பெருசாக எடுத்துக்கல. நாமும் இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது, இதை வன்மையாக கண்டிக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த பதிவே போடுறோம். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் பார்த்தீங்கன்னா மைனாரிட்டிக்கு உண்டான அரசாங்கம். ஒருவேளை ஐயோ மைனாரிட்டி சமயத்தை சார்ந்த கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர் இப்படி நடந்து விட்டாரு, அதனால அவரை வந்து விடுவிக்கலாம்னு சொல்லி இல்லை முன்ஜாமீன் கொடுக்கலாம்னு சொல்லி என்ன வேணா இந்த அரசாங்கம் வந்து அப்படியே மாற்றி பேசலாம், இல்லை அவர் இப்போ அந்த மாதிரி அது போன்ற சம்பவமே நடைபெறலைன்னு சொல்லி சொல்லலாம். இந்த பெண் குழந்தைகள் பார்த்தீங்கன்னா வன்புணர்வு செய்யப்பட்டதா சொல்கிற ஆண்டு பார்த்தீங்கன்னா 2024 மே 21ஆம் தேதி. இப்போ பார்த்தோம்னா 2025, கிட்டத்தட்ட ஒரு வருட காலம். இந்த ஒரு வருட காலமாக ஏன் இந்த பிரச்சனையை மூடி வச்சிருந்தாங்க? இதுக்கு காரணம் என்ன? இந்த பெண் குழந்தைகள் வந்து ஒருவேளை மிரட்டப்பட்டு இப்படியெல்லாம் நடந்துன்னு வெளியே சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லி மறைச்சு வச்சிருந்தாங்களா, இல்லை இப்போ வந்து பொய்யான தகவல் குறித்து இந்த செய்தியை பரப்பி அவரிடமிருந்து பணத்தை பறிக்கிறதுக்குண்டான செய்தியாங்கிறத நம்ம வந்து இதில் சிந்திக்க வேண்டிய விஷயமா இருக்கு. இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, கடவுள் என்பவன் நமக்கு மேலானவன். அவனை வந்து வணங்குவதற்கு மீடியேட்டரே தேவையில்லை. இன்னைக்கு பைபிளில் பார்த்தீங்கன்னா இறைவன் சொன்னதாக இருக்கக்கூடிய வசனங்கள் எல்லாமே பைபிளில் இருக்கு. அந்த பைபிளை குறித்து நாம் எல்லாமே படித்து தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அந்த இறைவன்கிட்ட போறதுக்கு இது போன்ற ஒரு மீடியேட்டர் எதுக்கு? அந்த மீடியேட்டர் சிந்திச்சு பாருங்க. நான் கிறிஸ்துவ தர்மத்தை மட்டும் சொல்லலை, இந்து தர்மத்தையும் சேர்த்து தான் சொல்றேன். இந்து தர்மத்தில் பார்த்தீங்கன்னா அவனுக்கும் ரெண்டு கை ரெண்டு கால் தான் இருக்கு. அவன் என்னமோ இறைவனுக்கு பக்கத்தில் இருப்பது போல அவன் காலை கழுவி குடிக்கிறோம். அவன் காலுக்கு நம்ம புஷ்பாபிஷேகம் பண்றதுக்காக நாம பணங்கள் செலவு பண்றோம். இது ஒவ்வொரு மதத்திலும் இருக்கக்கூடிய ஒரு கேடுகட்ட செயல். இதை வந்து மனிதர்களாகிய நாம் புரிஞ்சுக்கணும். பைபிளே ஒரு வசனம் வருது, மிக அழகான விஷயம். மனிதர்கள் வந்து பலவீனமானவர்கள்ன்ட்டு. அந்த மனிதர்கள் பலவீனமானவர்களை நாம தான் பலம் வாய்ந்தவர்களாக உருவாக்குறோம். இன்னைக்கு அந்த John Jebaraj பாருங்க, அவன் ஒரு கிறிஸ்துவ சமுதாயத்தை சார்ந்தவன். அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களை, மற்ற மத போதகர்களை அவன் வந்து விமர்சிக்கிறான். அவன் ஒரு பூமரு, அவன்லாம் ஒரு ஆளா, அவன் கிழவன், அவன் ஒரு பைத்தியக்காரன் சொல்லி மற்ற மத போதகரை வந்து விமர்சிக்கிறான். இதுக்கு அன்னைக்கே வந்து நீங்க கையில இருக்கிறதையோ காலில் இருக்கிறதையோ கழட்டி அடிச்சிருந்தா சரியா போயிருக்கும். ஏன் அப்படி நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அவன் சொல்றான், ஒரு பிரசங்கத்தில் அவன் சொல்றான், உங்கள்கிட்ட கையில காசு இல்லைன்னா பரவாயில்ல, உங்க கையில இருக்கிறதையும் காலில் இருக்கிறதையும் கழட்டி போடுங்கிறான். அன்னைக்கே அவன் காலில் இருக்கிறத கழட்டி நீங்க அன்னைக்கே அடிச்சிருந்தீங்கன்னா இது போன்ற இன்னைக்கு சிறு பிள்ளைகளுக்கு இந்த வன்புணர்ச்சி செயலில் அவன் ஈடுபட்டிருப்பானா, அவனுக்கே பயம் வந்திருக்கும். நம்மளுடைய மார்க்கம், நம்மளுடைய தெய்வம் மிகப்பெரியது, இறைவனை நம்பக்கூடியவர்களை நாம் இப்படி பலவீனப்படுத்திடக்கூடாதுன்னு சொல்லி அவன் நம்பியிருப்பான். ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டோம், அடடா நல்லா ஆடுறானே, நல்லா டிஜே பாட்டுக்கு பாடுறானேன்னு சொல்லி இளைஞர்களையும் எல்லாத்தையும் ஊக்குவிச்சு நாம் அனுப்புகிறோம். பாஸ்டர் என்பவன் யார், ஃபாதர் என்பவன் யார்? இந்த குழந்தைகளை வன்புணர்வு செய்யக்கூடியவனா? சிந்திச்சு பாருங்க. அவனை நம்பி நம்ம குழந்தைகளை அனுப்புகிறோம். இன்னைக்கு எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய எத்தனையோ இந்து குழந்தைகள்லாம் வந்து சண்டே கிளாஸ்ன்னு சொல்லி நாங்கள் வகுப்புக்கு அனுப்புகிறோம். இது போன்ற சம்பவங்கள் நடைபெறும்போது எங்களுக்குள்ளேயே ஒரு பயம் வருது. இதுக்கு காரணம் என்ன? இன்னொரு விஷயத்தை நீங்கள் ஆழமாக சிந்திக்கணும். இந்த இரு குழந்தைகளை மட்டும்தான் வன்புணர்ச்சியில் ஈடுபட்டிருக்கானா, இல்லை இது போன்ற எத்தனை சம்பவங்கள் நடைபெற்றிருக்கு, அதெல்லாம் சிந்திக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா அவருடைய மாமனார் கைது செய்யப்பட்டதா சொல்கிறாங்க, அவருடைய முதல் மனைவியின் தம்பி, அவருடைய மைத்துனர் கைது செய்யப்பட்டதா சொல்கிறாங்க. எத்தனையோ சம்பவங்கள் வெளியே வரலாம். இதே இந்துக்கள் நடந்திருந்தா யோசிச்சு பாருங்க. நித்யானந்தாவை பற்றி அவ்வளவு மீடியாக்கள் பேசுச்சு, பிரேமானந்தாவை பற்றி அவ்வளவு மீடியாக்கள் பேசுச்சு, இந்து தர்மமே இவ்வளவுதானான்னு சொல்லி இழிவா பேசினாங்க. இன்னைக்கு பாருங்க, ஒரு சின்ன விஷயம் சொல்றேன் கேளுங்களேன். மோகன் சி லாசர் என்ன சொல்றாரு?
இன்னைக்கு உலகமே வந்து கெட்டு போக காரணம் என்னன்னா, கோயில்கள் வந்து மிக பெரிய அளவில் பெருகிவிட்டது. கோயில் கோபுரங்கள் உயர்ந்திருப்பதால் தான். அப்போ கோயில் கோபுரங்கள் மட்டும்தான் உயர்ந்திருக்குதா? எந்த சர்ச்சுமே உயர்ந்திருந்து காணப்படுறது இல்லையா? சிந்திச்சு பாருங்க. அவர் சொல்றாரு, எப்படி ஒரு நெல்லுக்கு ஒரு அரிசி பலனளிக்கிறதோ அதுபோல நீங்கள் கொடுக்கின்ற ஒவ்வொரு ரூபாய்க்கும் அந்த அளவுக்கு தான் இயேசு வந்து பலனளிப்பாராம். இயேசு வந்து என்ன பிஸ்னஸ் மேனேஜரா இல்லை பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் படித்தவரா? சிந்திச்சு பாருங்க. ஒரு கிறிஸ்துவ மத பிரச்சாரத்துக்கு போனால் பைத்தியம் பிடிக்குது. இன்னைக்கு அவன் MBBS முடிச்சுட்டு MD முடிச்சுட்டு கிட்னிக்கு எப்படா ஸ்டோனை வெளியே எடுக்கிறதுன்னு பார்த்தா இவன் ஒரே ஒரு சீடியை குடிச்சு அப்படின்றான், சாத்தானே அப்பாலே போங்கிறான். பார்த்தா கிட்னி மறைஞ்சிருதுங்கிறான். ஒருத்தனுக்கு காதே கேட்காது, வாய் பேச முடியாதுங்கிறான். வா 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 அப்படின்னு செக்கிலாட்டின சுத்தமான உருட்டு, செக்கிலாட்டின சுத்தமான உருட்டுங்கிறான். பார்த்தா அவனுக்கு காது கேட்குது, வாய் பேச முடியுது. எப்படி இது சாத்தியம்? இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே மதத்தின் பெயரால், கடவுளின் பெயரால் நம்மளை எல்லாம் அடிமையாற்றி கொண்டிருக்கும் இது போன்ற மத போதகர்களை நம்பாமல் கடவுளுக்கு நமக்கு நேரடி தொடர்பு வச்சுக்கோன்னு சொல்லி சிந்தித்து செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.